Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 28/4/2024 சித்திரை மாதம் 15ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். புதிய அறிமுகத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பது நன்மை. பெரிய மனிதர்களுடன் வாக்குவாதங்கள் வேண்டாம். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்வது நன்மை. அலைச்சல்கள் அதிகமாக இருந்தாலும் அதில் சந்தோஷம், அனுகூலங்கள், தெய்வ மார்க்க பயணங்கள் எல்லாம் காணப்படுவது ஏற்றத்தை தரும். பெரிய மனிதர்களை சந்திப்பது தொழிலில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். நாள் முழுவதும் சந்திராஷ்டமம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். பெரிய அளவுக்கு சந்திராஷ்டமத்தினுடைய அனுகூலம் தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மட்டும் கோபதாபம் வேண்டாம். உத்தியோகத்திலோ தொழிலிலோ வியாபாரத்திலோ படிப்பிலோ மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தையும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் மட்டும் வாக்குவாதம் வேண்டாம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு தேவையில்லாத குழப்பத்தை தரும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம், உள்ளூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் அனுகூலங்கள். கடல் கடந்த பயணத்தில் கடல் கடந்த நாட்டில் வேறு நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு யோகமும் அனுகூலமும், புதிய உத்தியோகத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு அதற்குண்டான நல்ல செய்தி ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம், உத்தியோகத்தில் ஏற்றம், கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்தில் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. அலைச்சல்கள் அதிகமானாலும் அதில் வருமானங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கும். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீரும். படிப்படியாக தீரக்கூடிய அமைப்பினால் எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் காணப்படும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் ஒரு கண்ணு வைத்துக் கொள்வது நன்மை. பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்கள் தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதற்குண்டான சந்தோஷமான சூழ்நிலை கடிந்து வரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் படிப்படியாக தீரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் தீர தீர மனதில் ஆனந்தம் பெறும். தாய் வழி உறவில் இருந்த சிக்கல்கள் நீங்கள் தான் மனசு விட்டு பேசி உங்களுக்கும் அவர்களுக்கும் இருந்த இடைவெளிகளை குறைத்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும். எங்கேயோ வெளியில் இருக்கக்கூடிய கோபத்தை எல்லாம் குடும்பத்தில் காட்டுவது எந்த விதத்தில் நியாயம்? அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். பயணங்கள் அனுகூலத்தை தரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உத்தியோக நிமித்தம், தொழில் நிமித்தம், வியாபார நிமித்தமாக இருந்த அமைப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்தில் ஆனந்தமும் சந்தோஷமும் அனுகூலத்தை பெற்றுத்தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய உன்னதமான சூழ்நிலை. செல்வாக்கு உயரக்கூடிய அமைப்பு. யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தனிப்பட்ட முறையில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த ஒரு சிக்கல் தீர்வது மனதில் சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்பு. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றுவதனுடைய முயற்சி அனுகூலமான அமைப்பையும் பெரிய பேர் புகழையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். தொழில் சார்ந்த விஷயம் பயணங்கள் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த சிக்கல் ஒன்று தீர்வதற்குண்டான சாத்தியக்கூறுகள். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலம் அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம். உறவு முறையில் இருந்த சிக்கல் நீண்ட நாட்களாக உபத்திரம் கொடுத்திருந்த ஒரு தேகாரோக்கிய குறைபாடு நீங்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். மகர ராசிக்காரர்களுக்கு உறவுகளில் இருந்த சிக்கல்கள் எல்லாம் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகத்திலிருந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்த்து கொடுக்கும். தனிப்பட்ட முறையில் உத்தியோகத்தில் இருந்த சிக்கலெல்லாம் தீர்வது பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகளையும் நிவர்த்தி ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். லாபமும் சந்தோஷமும் அனுகூலமும் ஏற்படக்கூடிய அமைப்பு. பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை என்று கண்டிப்பாக காணப்படும். 40 வயது 50 வயதுக்குள்ளாக இருந்தவர்கள் உத்தியோகத்தில் இருந்த தடைகள் நிவர்த்தி ஏற்படும். வயதில் மூத்தவர்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். புதிய அறிமுகத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. வண்டி வாகனத்தில் பயணங்கள் சமயத்தில் ஆவேசமோ டிரைவர் கூட வாக்குவாதமோ கூடாது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல ஏற்றம். வார்த்தைகளில் மட்டும் ஆவேசம் வேண்டாம். சூரியன் உச்சம் பெற்றிருப்பதனால் சிறிய வாக்குவாதங்கள் கூட சட்ட சிக்கல் வரைக்கும் கொண்டு போய்விடும். எனவே யாரிடத்திலும் உறவாக இருக்கட்டும், நட்பாக இருக்கட்டும், அந்நியமாக இருக்கட்டும், கடைக்காரர்களாக இருக்கட்டும், வேலையாட்கள் இடத்தில் கூட சிறிய வாக்குவாதங்கள் கூட கூடாத இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம், மீனம், மீனம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.